Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. இன்றைக்கி என்ன வீடியோனா, சக்கரவள்ளி கிழங்கு நாம் வந்து அந்த சீசனில் தான் கிடைக்கும். சக்கரவள்ளி கிழங்குல விட்டமின் ஏ ரொம்ப அதிகமாக இருக்குது. அது நம்ம நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அந்த சத்து வீணாமா வீணாகாமல் போக நம்ம இந்த முறையில் வேவிக்கணும். அது எப்படின்னா, நம்ம சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கழுவி எடுத்துக்க வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இப்படி இட்லி பாத்திரம், அதாவது இட்லி குக்கர்னு சொல்லுவாங்க, இது இப்போ எல்லா வீட்லேயுமே இருக்குது. இந்த இட்லி குக்கரில் அந்த இட்லி தட்டு மூடுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த அடித்தட்டு மூடுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு அந்த இட்லி தட்டு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அடித்தட்டை வந்து உள்ளே அந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு நாம் கழுவி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்க ஆவியில் வேக வைக்கணும். ஒவ்வொன்றா அடுக்கி வைங்க. நல்லா ஆவியில் வெந்தால் தான் சக்கரவள்ளி கிழங்கு சத்து போகாமல் நம்மளுக்கு கிடைக்கும். குக்கரை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா, மேக்ஸிமம் பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா வெந்துடும். பாருங்கள், எனக்கு வந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு, நல்லா வெந்துக்குச்சு. நம்மளுக்கு அந்த விட்டமின் ஏ சத்து குறையாம அப்படியே கிடைக்கும். நான் சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. சர்க்கரை போடாமலேயே சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப இனிப்பாக இருந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துக்கு நன்றி.